Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு கொள்ளுக்கட்டை செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு ஒரு டம்ளர் வந்து நல்லா நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். இது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியாக பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காக நல்லா மிக்சியில் அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு தவாவில் நம்ம அரைச்ச மாவை சேர்த்திக்கிட்டோம். ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு இது நல்லா மாவை வந்து ஈரப்பதம் போக நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் கொஞ்சம் ட்ரையான வாட்டி எடுத்துக்க வேண்டியது தான். பச்சரிசி மாவில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அரிசி ஊற வச்சு செஞ்சால் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக பதமாக வரும். இந்த மாதிரி கலக்கினிங்கன்னா அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஈரப்பதமே இல்லை. இந்த மாதிரி வந்து ஈரப்பதம்லாம் போனதுக்கு வாட்டி போகிற வரைக்கும் நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நான் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு வந்து சரியான பதத்துக்கு இந்த மாதிரி வரணும். கையில் ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிங்கனாவே நல்லா சாஃப்டாக வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். பிசைஞ்சிக்கோங்க. பச்சரிசி மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி இட்லி அரிசியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பூரணத்துக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை, ஐம்பது கிராம் எள், நாலு ஏலக்காய் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். ஒரு கப்பு தேங்காய் பூரணத்துக்கு தேவையானது. ஒரு பெரிய வெல்லம் ஒரு கட்டி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், நுணுக்கி வச்சுருக்கோம். இதை நம்ம பாகு காய்ச்ச தேவையில்லை, நான் அப்படியே போட்டு ஃப்ரை ஃப்ரை பண்ண போகிறேன் தவாவில். இப்போ தவா வச்சுட்டோம். ஒரு ஐம்பது மில்லி நெய் சேர்த்திக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். ஆயிடுச்சு. இப்போ தேங்காவை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
அப்போ தான் வந்து பூரணத்துக்கு வந்து உள்ளே வைக்கையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வணக்கிக்கோங்க. லைட்டாக மெல்ட் ஆகும். லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். ரொம்ப நேரம் நம்ம இது பண்ணோம்னா பாகு மாதிரி ஆகிடும். இந்த பதத்துக்கு போதும். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பொட்டுக்கல்லையும் எள்ளையும் நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த பதத்துக்கு நம்ம தேங்காய், வெல்லம், பொட்டுக்கடலை எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு மாவு வந்து பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு உங்களுக்கு சின்ன சைஸ் வேணுன்னா சின்னதாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அந்த டவலில் நல்லா சன்னமாக தட்டிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பூரணம் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஷேப் பண்ணி இந்த டவலை பாருங்கள், சரிசமமாக அப்படியே வச்சு ஒரு அமுக் அமுக்குனிங்கன்னா கொழுக்கட்டை ஷேப் சூப்பராக வந்துடும். இதுக்கு அச்செல்லாம் தேவையில்லைங்க, ஒரு டவல் இருந்தால் போதும். ஃபினிஷிங்காகவும் வரும், நல்லா உடையாதையும் வரும். பச்சை பச்சரிசி மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி இட்லி அரிசியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும். சேவ் பார்த்தீங்களா, நல்லா உடையாத நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பீஸும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் போல் வேகணும். அப்போ தான் வந்து மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்படி வச்சுக்கோங்க, இதே சூப்பராக வந்துடும். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும்.
இப்போ பாருங்கள், கொழுக்கட்டெலாம் சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மெது மெதுன்னு ஸ்பாஞ்சாட்டம் இருக்குது. சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து வர விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் செய்யலாம், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.